அந்த ஆம்பளைகளுக்கு கிழட்டு எண்பது வயசு கிழவா இருக்கா, அவனுக்கு டிக்கெட்டு பத்து பவுன் சாமான் போட்டு போற அவனுக்கு ஃப்ரீ. இது என்ன இது? இது ஆட்சி யாருனாலும் வந்தா என்ன? தன்னா கிழவன் கம்புன்னு தான் அவனுக்கு டிக்கெட்டான். அவன் பத்து பவுன் செயின் போட்டு உட்காந்துருக்கா, அவளுக்கு ஃப்ரீயா. அப்புறம் என்னையா இது காலம்?
ஐயோ, இந்த அநியாயத்தை யாரும் கேட்க மாட்டீங்களா?
திமுக திமுக மட்டும் தான் போட்டியா இருந்துச்சு தமிழ்நாட்டுல.
ஆமா.
இப்ப புதுசா விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அப்புறம் annamalai, அப்புறம் சீமான், இந்த மாதிரி ஒரு அஞ்சு முனை போட்டி தமிழகத்துல முதல்வர் வேட்பா- போட்டியா வரப்போகுது.
ஆமா.
இதுல அடுத்த வருஷம் தமிழக முதல்வராக வர்றதுக்கு யாருக்குனாச்சும் வாய்ப்பு அதிகமா இருக்கு?
annamalaiக்கு அதிக வாய்ப்பு.
annamalai எதுக்குனாச்சு?
அவரோட செயல்பாடு ஆஹ் எல்லாமே நல்லா இருக்கு.
That is okay.
எதுக்கு ஸ்டாலின் ஆட்சி எப்படியா இருக்கு?
ஸ்டாலின் ஆட்சி ஐயா நான் சொல்றேன், ஸ்டாலின் ஆட்சி துப்புரம் சரியில்லையா?
இல்ல, என்ன காரணத்துக்கு தெரியல?
என்ன காரணம்?
என்ன தப்பு பண்ணி?
ஏ, தப்பு ஒன்றும் பண்ணல. வண்டி பொம்பளைகளுக்கு பிரி விடணுமா? இல்லை நான் நீங்க என்ன வசானம் வச்சுட்டு போங்க, பொம்பளைகளுக்கு பிரி விடணுமா? ஆம்பளை ஓட்டு போடலையா? ஆம்பளை ஆம்பளை அறுபது எண்பது கிலோ ஏற முடியல, அவனுக்கு டிக்கெட்டு. ஒத்த ரூபா கொடுத்தா சண்டை வரான், சண்டைக்கு வர்றாரு. கடையில் ஐயா எங்களுக்கு படி கிடையாதியா, நாங்களே படி சாவுதோம் அப்படி.
தொண்டனுக்கு பதில் சொல்லித்தான் ஆகணும். என்ன நீ பெரிய தொண்டை? தினம் அஞ்சு ரூபா டீ செலவுக்கு என்கிட்ட வாங்கிட்டு போற, உனக்கு நான் பதில் சொல்லணுமா?
இப்ப திமுகவுடைய செயல்பாடு எப்படி இருக்கு இந்த ஆட்சி?
கமிஷன், கலெக்ஷன், கரெக்ஷன், இந்த மூணுல தான் அவங்க குறியாக இருக்கிறாங்க.
அவரா
திருட்டு ட்ரெயின்ல வந்தவரு அந்த பேங்க்ல ஐநூறு கோடி தரும்.
சரி சார், இப்ப annamalai முதல்வராக வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம்.
இன்னும் சிறப்பா இருக்கு. ஒரு ஐபிஎஸ் அதிகாரி எல்லாம் தெரிஞ்சவர், இன்னும் நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும்.
ஜனங்க எதிர்பார்த்தது இப்ப நடக்க போகுது.
திமுக அடுத்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பே கிடையாது.
வாய்ப்பு இல்ல சார், அடுத்த எலெக்ஷன்ல வாய்ப்பே இல்ல.
வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்புகள் அந்த அளவுக்கு இல்லையா?
இல்ல.
இல்ல.
ஐம்பது வயசுக்கு மேல உனக்கு வேலை வேணுமாடா? கம்மு நாட்டீங்களா?
RSA flash media நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கிறோம்னா தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி தொகுதிக்கு தான் வந்திருக்கோம். இப்போ நம்ம என்ன மாதிரி டாபிக் உள்ள வந்திருக்கோம் அப்படின்னா, ஆஹ் இன்னும் ஒரு வருஷத்துல சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. இப்போ முந்தி பார்த்தீங்கன்னா திமுக, அதிமுக இந்த மாதிரி ரெண்டு கூட்டணி தான் போட்டியா இருந்தாங்க. இப்போ புதுசா விஜய்னு கட்சி உள்ள கொண்டு வந்திருக்காரு. அது தவிர annamalai, சீமான் இந்த மாதிரி பல கட்சிகள் வந்து இந்த வருஷம் தனிமையா போட்டியிடுற மாதிரி ஒரு செய்தி நிலைமை இருக்கிறது. அதனால இன்னைக்கு யாரு அடுத்த முதல்வர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம கோவில்பட்டி தொகுதி ஃபுல்லாம போய் நம்ம கேட்க போறோம். வாங்க மக்கள்கிட்ட போய் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
உங்க பேரியா?
என் பேர் வந்து வேல்ராஜி.
எந்த ஊரு?
எந்த ஊர்? எனக்கு வந்து முடுக்கலாங்குளம்.
சரியா, இப்ப இந்த ஒரு வருஷத்துல சட்டமன்ற தேர்தல் வரப்போகுதுயா?
வரட்டும்.
இப்ப வந்து அஞ்சு முனை தேர்தல் வரப்போகுது.
வரட்டும்.
யாரு வெற்றி பெற்றா நல்லா இருக்கும் நினைக்கிறீங்க?
யாரு என்ன யார் வந்தாலும் இந்த குத்து தானே ஆகுது. யார் வெட்டி விட்டு இந்த அம்மா ரெண்டு பொம்பளை பிள்ளைகளுக்கு ரூபா அந்த மனு கொடுத்து திருநெல்வேலி வச்சு ஒரு பிள்ளைக்கு இருபத்தி ஐயாயிரம்னு அது தாரம். நாங்கள் எங்கே போய் கேட்டால் அந்த இதெல்லாம் காலாவதி ஆச்சுங்காங்க. வேற யார்கிட்ட போய் கேட்க? அமைச்சர்கிட்ட போய் கே- எந்த அமைச்சர் கேட்டாலும் தெரியாதுங்காங்க. அந்த பேப்பரை நம்ம கொடுத்த பேப்பரை சுடுகாட்டில் போய் கேளுங்காங்க. வேற என்னதை சொல்ல? அந்த ஆம்பளைகளுக்கு கிழட்டு எண்பது வயசு கிழவா இருக்கா, அவனுக்கு டிக்கெட்டு பத்து பவுன் சாமான் போட்டு போற அவளுக்கு ஃப்ரீ. இது என்ன இது? இது ஆட்சி யாருனாலும் வந்தா என்ன? தன்னா கிழவன் கம்புன்னு தான் அவனுக்கு டிக்கெட்டான். அவன் பத்து பவுன் செயின் போட்டு உட்காந்துருக்கா, அவளுக்கு ஃப்ரீயா. அப்புறம் என்னையா இது காலம்? ஆ ஆஹ் ஒன்று வச்சு சம்பளம் வருவாங்க. என்னது செய்யுங்க, ஒரு பொதுவாக செய்யணும். ஒரு ஐம்பது வயசுக்கு மேல உள்ள பெரிய அப்படின்னு நான் சொல்லணும்னா அது ஒரு கட்டுப்பட்டது. ஆஹ் அதே செய்ய மாட்டாங்க, அதே செய்ய மாட்டேங்காங்க. எதுனாலும் ஆம்பளைக்கு கொஞ்சம் செய்யட்டும். கிளட்டு கட்ட பாருங்க, எத்தனை ரோட்ல பாருங்க பிச்சை எடுத்துட்டு அலையுது. அவங்களுக்கு பொம்பளைக்கா செஞ்சா இப்படியே ஆம்பளைக்கு செய்ய வேண்டாமா? ஆஹ் திருவிழா வாய்ப்பு எங்க?
திருப்பி அதனால வர்ற வாய்ப்பு இருக்கா?
என்ன ஆம்பளைக்கு எதுவும் செஞ்சா வரும், இல்லைன்னா அதுவும் வராது. எல்லாரும் பொதுவா உட்காந்துருங்க. போமா, என்ன இது, இந்த நடக்க முடியாம எல்லாம் கிடக்கு. ஓ, அங்க அன்னதானம் மாதிரி அது ஒண்ணு செயலில் உணவு ஓட்டு அதுவும் கட் பண்ணியாச்சு. உணவுலாம் ஒன்றும் கிடையாது போயா அப்படிங்காங்க.
முடியல,
முடியல தெரியுமா? பிறகு என்ன ஐயா, யார் வந்தாலும் இந்த குத்து தான் ஆகுது தெரியுமா?
அது எடுக்கணும் பார்த்தா
எதனாலும் பாதி செய்யணும், எந்த ஏழையில இருக்கு செய்யட்டும் தெரியுமா? ஏதோ ஏழையில இருக்கு ஏதோ கொஞ்சம் செய்யட்டும். ஒரே ஆளுக்கு செய்யக்கூடாதுயா. ரொம்ப நன்றி.
ஐயா பெருசு வணக்கம். எந்த ஊரு?
வணக்கம். எனக்கு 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 கடலூர், கோயில் தூத்துக்குடி மாவட்டம்.
கடலூர் kovilpatti தானே?
அது
சரியா. இப்ப வந்து வர ஒரு ஒரு வருஷத்துல தேர்தல் வரப்போகுது. இப்ப நாலு முறை தேர்தல் நடக்க போறாங்க.
வரட்டும் வரட்டும்.
இதுல யாரு ஆட்சிக்கு வர்றது வாய்ப்புகள் அதிகம்?
வாட்சி எடப்பாடி
எடப்பாடி. எதுக்கு ஸ்டாலின் ஆட்சி எப்படியா இருக்கு?
ஸ்டாலின் ஆட்சி ஐயா நான் சொல்றேன், ஸ்டாலின் ஆட்சி துப்புரவு சரியில்லையா?
இல்ல என்ன காரணத்துக்கு தெரியல, என்ன தப்பு பண்ணி?
என்ன காரணம்? தப்பு ஒன்றும் பண்ணலை. வண்டி பொம்பளைகளுக்கு பிரி விடணுமா?
ஆ
இல்லை நீங்க என்ன வசானம் வச்சுட்டு போங்க, பொம்பளைக்கு பிரி விடணுமா? ஆம்பளை ஓட்டு போடலையா? ஆம்பளை ஆம்பளை அறுபது எண்பது கிலோ ஏற முடியல, அவனுக்கு டிக்கெட்டு. ஒத்தரா கொடுத்தா சண்டை வரான், சண்டைக்கு வர்றாரு. கடைகள் ஐயா எங்களுக்கு படி கிடையாதியா, நாங்களே படி சாவுதோம் அப்படி.
இப்போ உங்களுக்கு இலவசமா டிக்கெட் கொடுக்கல,
எதுவுமே கிடையாது. அர்ஜுன் எதுவுமே இல்லை,
அதனால அடுத்து வர்றதுக்கு அவங்க வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை, இல்லை, இல்லை.
ராஜு வணக்கம்.
வணக்கம்.
இந்த வருஷம் வந்து அடுத்த வருஷத்துல வந்து சட்டமன்ற தேர்தல் வர போகிறாச்சு.
ஆமா
இதுக்கு முன்னாடி வந்து அதிமுக திமுக மட்டும் தான் போட்டியா இருந்துச்சு தமிழ்நாட்டுல.
ஆமா.
இப்ப புதுசா விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அப்புறம் annamalai, அப்புறம் சீமான், இந்த மாதிரி ஒரு அஞ்சு முனை போட்டி தமிழகத்துல முதல்வர் போட்டியா வரப்போகுது.
ஆமா.
இதுல அடுத்த வருஷம் தமிழக முதல்வராக வர்றதுக்கு யாருக்குனாச்சு வாய்ப்பு அதிகமா இருக்கு?
annamalaiக்கு அதிக வாய்ப்பு.
annamalai. எதுக்குனாச்சு
அவரோட செயல்பாடு எல்லாமே நல்லா இருக்கு. பிளஸ் எது ஒரு அதிமுக வந்து எதிர்கட்சியா செயல்படலை. இதுக்கு முன்னாடி அதிமுக பிஜே திமுகங்கிறத நீங்க சொல்றது உண்மை. ஆனா இந்த டைம்ல வந்து அதிமுக வந்து ஒரு எதிர்கட்சியாக செயல்படலை. அதிமுக செய்யக்கூடிய வேலையை எடுத்து annamalai செய்யறாரு. அதனால அதிமுக அந்த ட்ரிப் உண்மை வரக்கூடிய டயத்துல நாங்க annamalaiக்கு தான் ஓட்டு போடுவோம்.
annamalaiக்கு வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு.
ஆமா ஆமா.
இப்ப திமுகவுடைய செயல்பாடு எப்படி இருக்கு இந்த ஆட்சியில?
கமிஷன், கலெக்ஷன், கரெக்ஷன், இந்த மூணுல தான் அவங்க குறியாக இருக்கிறாங்க. எனக்கு வேண்டப்பட்டவங்க ஒரு ரேஷன் கடைக்கு அப்ளை பண்ணி அஞ்சு மாசம் ஆகுது, இதுவரைக்கும் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. ஒரு ஆர்டி ஆபீஸ்ல என்னுடைய லைசன்ஸை நான் ரெனியூவலுக்காக கொடுத்து செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதி கொடுத்தேன். இன்னை வரைக்கும் என் வீட்டுக்கு வரல. அப்போ எந்த அரசு வேலைகளையும் சரி வர செயல்படல.
செயல்படல. என்னாச்சு இப்ப annamalai வந்து இப்ப அதிமுக கூட்டணி போற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை அடிபட்டு இருக்கு.
ம்
இப்ப அவங்க கூட கூட்டணி போயிட்டாங்கன்னா இப்ப annamalai முதல்வர் வேட்பாளர் அறிவிப்பாங்களா?
என்னுடைய கருத்து என்னன்னா, இது என்னோட தனிப்பட்ட கருத்து, ஆஹ் எடப்பாடி இல்லாத அதிமுக வந்து bjp கூட கூட்டு வச்சா அது நல்லா இருக்கும்.
அப்ப அதிமுக வந்து பின்னாடி போறது.
ஏன்னா எடப்பாடி வந்து ரெட்டலையை வாங்கிட்டா bjp க்கு துரோகம் செஞ்சவர்.
ஓகே.
அதனால எடப்பாடியை நம்பி bjp கூட கூட்டணி வைக்கிறது நல்லா இருக்காது. எடப்பாடி இல்லாத அதிமுக வரணும்.
வேற bjp கூட வேற யார் யார் கூட்டணி வச்சா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? வேற எந்த கட்சி உங்க கூட வந்தா நல்லா இருக்கும்? annamalai கூட வேற யார் யார் போனா அவருக்கு கொஞ்சம்
திமுகவுக்கு எதிராக ஒத்த கருத்து உள்ளவங்க அனைவரும் இணையலாம்.
இணையலாம்.
ஆமா, அப்படிதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த திமுக பீரியட் ரொம்ப ரொம்ப மோசம்.
ரொம்ப மோசம். இப்ப தமிழ்நாட்டுல எங்க பார்த்தாலும் பாலியல் வழக்கு, கொலை கொள்ளை அதிகமா போயிட்டு இருக்கு.
கொலை கொள்ள அதுல அவங்க கவனம் செலுத்துறதே இல்லை. இன்னைக்கு என்ன எவ்வளவு வருமானம் நமக்கு வேணும், அதுலதான் அவங்க கண்ணா இருக்கிறாங்க. அடிமட்ட கவுன்சிலர்ல இருந்தும் சரி, அமைச்சர் வரைக்கும் சரி, இப்படிதான் இருக்கிறாங்க.
இப்ப bjp வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்குன்றீங்க annamalai க்கு.
கண்டிப்பாக நூறு பர்சன்டேஜ் வரணும். ஒரு மாற்றம்னு வந்தாதான் அது தமிழகத்துக்கு நல்லது.
இப்ப மும்மொழி கொள்கையை வந்து மாநில எல்லாமே ஏத்துட்டு இருக்காங்களா நினைச்சு, அதுக்கு என்ன நினைக்கிறீங்க? ஏன் எதுக்குறாங்கன்னு எல்லாம் நினைக்கிறீங்க?
எல்லாம் அரசியல். ஆஹ் அமைச்சருடைய பிள்ளைகள் பூரா மாற்று மொழி படிக்கலாம். பிரெஞ்சு மொழியில இருந்து ஆஹ் மற்ற ஹிந்தி எல்லாமே படிக்கிறாங்க. ஆஹ் திருச்சி சி சிவா எம்பி அவர்கள் கூட ஒரு ஹிந்தி பாட்டை தாராளமா படிக்கிறாரு. ஆனா இங்க வெத்து வேஷம் போடுறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற சிபிஎஸ் ஸ்கூல் அனைத்துமே ஆஹ் முன்னாள் ஆளுங்கட்சி, இன்னாள் ஆளுங்கட்சி சார்ந்த அமைச்சர்கள் தான் நடத்துறாங்க. ஆனா இது கிராமப்புறங்கள் உள்ள கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் ஹிந்தி வந்துட்டுன்னா அது அவங்களுடைய ஸ்கூலுக்கு பாதிக்குங்கிற அந்த அச்சம் தான். மற்றபடி தமிழ்நாட்டுக்கு நலனுங்கிறதுக்காக இவங்க போராடலை, இவங்களோட சுயநலத்துக்காக தான் போராடுறாங்க. அதனால ஹிந்தி கண்டிப்பாக வேணும்.
கண்டிப்பா. அப்புறம் அந்த ஹிந்தி தெரியாது போடா போடான்னு சொல்லிட்டு எல்லாருமே இப்ப இன்னைக்கு விஜய் முதற்கொண்டு அவங்க ஒரு ஹிந்தி ஸ்கூல்ல வச்சிருக்காங்க, சிபிஎஸ்சில வச்சிருக்கான்றாங்க. அப்ப எல்லாம் வெளியே தான் சும்மா ஹிந்திக்கு எதிராக பேசுறாங்க, உள்ள வளர்க்குறாங்க.
கண்டிப்பாக எல்லாமே அரசியலுக்காக தான் ஹிந்திக்கு ஹிந்திக்கு எதிராக பேசுறாங்களே ஒழிய உண்மையான தமிழ்நாட்டு மக்களுக்காக அவங்க பேசல. இது நல்லா பாமர மக்களுக்கு கூட நல்லா தெரியுது. இவங்க இந்த பிரச்சாரத்தை விட்டுட்டு இன்னமும் வரக்கூடிய காலங்களாக தமிழக மக்களுக்கு என்ன தேவையோ அதை உணர்ந்து செஞ்சாங்கன்னா மக்கள் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இவங்க வெத்து அரசியல் பண்றது வேஸ்ட். ஹிந்தியை வச்சு வெத்து அரசியல் பண்றது வேஸ்ட்.
ஐயா வணக்கம் ஐயா, உங்க பேருயா?
வணக்கம் வணக்கம். என் பேர் ரங்கசாமி, நாட்டமுத்தூர்.
எந்த ஊர்யா நீங்க? சரியா, இப்ப வர இன்னும் ஒரு வருஷத்துல சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாட்டுக்கு வருது. இதுக்கு முன்னாடி ரெண்டு முறை போட்டியா இருந்துச்சு, இப்ப நாலு முறை போட்டியா வருது.
ஆ
யாரு அடுத்து முதலமைச்சரா வர்றதுக்கு நீங்க ஆசைப்படுறீங்க?
நாங்க நாங்க எடப்பாடி தான் போடுவோம் ஓட்டு.
சரியா, இப்ப எடப்பாடி தனியா என்ன ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்காயா?
அதுல வாய்ப்பு இருக்கு.
சரி, இப்ப கூட்டணி இல்லாம வந்துருவாரா அவரு?
கூட்டணி தாராளம் வந்துருவாரு.
கூட்டணி இல்லாம வந்துருவாரு.
ஆமா வந்துருவாரு.
ஆஹ்
விஜயந்த் கூட்டு. ஆமா
விஜயகாந்த் கூட்டணி வேணுமா வேணாமா?
விஜயந்த் கூட்டணி வேணும்.
ஆஹ்
ஆமா விஜயந்த் கூட்டணி வந்தா நமக்கு வெற்றி.
ஓ,
விவசாயிகளுக்கு போற நல்லா செஞ்சிருக்காரு எடப்பாடி.
எடப்பாடி செஞ்சிருக்காரு.
ஆமா.
இப்ப எடப்பாடி விஜயகாந்த் கூட்டணி வச்சா நல்லா இருக்குன்றீங்களா?
ஆமா ஆமா, அதோட bjp கூட்டு வரும்னு நினைக்கிறேன்.
சரியா.
அது
இப்ப திமுக ஆட்சி எப்படியா இருக்கு?
திமுக ஆட்சியெல்லாம் வேஸ்ட், நமக்கெல்லாம் ஒண்ணும் கொடுக்கல, அதெல்லாம் வேஸ்ட். திமுக ஆட்சி வேஸ்ட், அது நமக்கு விவசாயிகளுக்கு ஒண்ணும் கொடுக்கல. ஆமா.
சரி, அப்ப விஜய் புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவர் தனியா இருந்தா நல்லா இருக்குமா, கூட்டணி வந்தா நல்லா இருக்குமாய்யா?
கூட்டணியோட தான் நல்லா இருக்கும்.
யார் கூட கூட்டணி போனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எடப்பாடி கூட.
எடப்பாடி கூட.
ஆமா.
விஜய் வந்து எடப்பாடி கூட கூட்டணி போனா நல்லா இருக்குன்றீங்க.
நல்ல வெற்றி வரும், ஆமா.
வெற்றி வந்துடும்.
திமுக ஆட்சி வந்து என்ன விவசாயிகளுக்கு ஒண்ணும் செய்யலையா? நாலு வருஷம் ஒண்ணுமே செய்யல.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
உங்க பேர் சார்?
ஆறுமுக பாண்டியன்.
நீங்க எந்த ஊர் சார்?
kovilpatti.
இப்ப வந்து ஒரு வருஷத்துல சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. TAMILNADU ல வந்து இப்ப திமுக, அதிமுக, டிடி tvk, அப்புறம் annamalai, சீமான் இந்த மாதிரி முதல்வர் வேட்பாளர் வருவாங்கன்னு மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இதுல யாரு முதல்வர் வேட்பாளர் வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு, வெற்றி பெற வாய்ப்பு அதிகமா இருக்கு?
ஏடிஎம்கே வந்து எல்லாம் ஒன்று சேர்ந்தா ஏடிஎம்கே முதலமைச்சர் வேட்பாளர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குய்யா.
சரி.
அப்படி இல்லைன்னா bjp வந்து ரொம்ப நல்லா இருக்கும்.
bjp வந்தா நல்லா இருக்கும்.
ரொம்ப நல்லா இருக்குங்க.
சரி சார், இப்ப annamalai முதல்வராக வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம்.
இன்னும் சிறப்பாக இருக்கு. ஒரு ஐபிஎஸ் அதிகாரி எல்லாம் தெரிஞ்சவர், இன்னும் நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும்.
இப்ப திமுக ஆட்சி எப்படியா இருக்கு? உங்களுடைய கருத்து கணிப்புல எப்படி இருக்கு உங்க நிலைமை?
திமுக ஆட்சியா கலைஞர் இருக்கும்போது ஒரு மாதிரி, இப்போ எதிர்பார்த்து தான் இருக்கு.
வேலை வாய்ப்புகள் ஏதாவது மக்களை வாய்ப்புகள் இப்ப ஏதாவது
வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்புகள் அந்த அளவுக்கு இல்லையா?
இல்ல.
இல்ல, விலைவாசி வேறு கடுமையா இருக்கு.
பாலியல் வழக்குல வந்து சின்ன பிள்ளைகள்லாம் டெய்லி இன்னைக்கு இதாகிட்டு இருக்காங்க. அது எந்த வித நடவடிக்கை எடுக்கணும் மக்கள்லாம் ரொம்ப கவலைப்படுறாங்க. அதெல்லாம் எப்படி? சின்ன சின்ன குழந்தைகள்லாம் பாலியல் பிரச்சனை வருது.
சில நடவடிக்கை எடுத்திருக்காங்க, சில நடவடிக்கை எடுக்கல. முதலமைச்சர் இன்னும் சிறப்பாக இது பண்ணி நடவடிக்கை எடுத்தா இன்னும் நல்லா இருக்கும். ஆமா.
இப்ப விஜய் புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இப்ப அடுத்து அவர் முதல்வர் வர்றதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் தெரியுதா?
இந்த அளவுக்கு இல்லை. ஏடிஎம்கே கூட்டணி சேர்ந்தா துணை முதலமைச்சராக வர வாய்ப்பு இருக்கு.
அவர் கூட்டணி சேர்ந்தாதான்
வர வாய்ப்பு கண்டிப்பா. தனிச்சு நின்னு வாய்ப்பு இல்லை.
தனிச்சுன்னா விஜய்
இல்லை இல்லை. சரி சரி சரி.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்க பேர் சார்?
என் பேர் ராமசாமி.
நீங்க எந்த ஊர் சார்?
kovilpatti தான்
சார். இப்ப அடுத்த ஒரு வருஷத்துல சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. இப்ப வந்து நாலு மணி அஞ்சு மணி போட்டி வருதுன்னு TAMILNADU ல சொல்றாங்க. இப்ப அடுத்து தமிழகத்தின் முதலமைச்சர் யார் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு சார்?
வரணுமா டிடிவி தினகரன் தான் வரணும்.
டிடிவி தினகரன்.
ஆமா, அவர் தான் அந்த புள்ள இதில் வந்து கரெக்டான ஒரு ஒரு ஆள், எந்த இதுவுமே டக்கு டக்குன்னு பதிச்சு உள்ள ஆள், நல்ல நாலேஜில் உள்ள ஆள். இளைஞர்கள் பூராமே அவர் பின்னாடி தான் நாங்கள் நிற்கும்.
அவர் வந்து இப்ப bjp கூட கூட்டணி போனாலும் அவர் முதல்வர் வேட்பாளர் அறிவிக்கிற கஷ்டமா தானே சார்?
அப்ப அப்படி சொல்லி அப்படிலாம் அறிவிக்கல. அவர் அப்படி bjp அறிவிச்சாலுமே டிடிவி அறிவிக்கிறது கூட வாய்ப்பு இருக்கு.
இப்ப bjp லயே நீங்க டிடிவி முதல்வர் வேட்பாளர் அறிவிக்கிறதுக்கு வாய்ப்பு annamalai ஒத்துக்கிட்டு வராங்கிறீங்களா?
வாய்ப்பு நூறு சதவீதம் இருக்கு. அதெல்லாம் ஒத்துக்கிடுவாரு. ஆமா.
அப்ப bjp கூட்டணியில டிடிவி முதல்வராக வாய்ப்பு
வாய்ப்பு அதிகமா இருக்கு. சரி,
அது வந்தா நீங்க வெற்றி பெறலாம் நினைக்கிறீங்க?
கண்டிப்பா கண்டிப்பா இந்த வட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல டிடிவி தினகரன் தான் முதலமைச்சர்.
டிடிவி கூட வேற யார் யார் கூட்டணி வச்சா நல்லா இருக்கும்?
டிடி கூட bjp கூட்டணி இருக்கு. எல்லாமே ஒண்ணு சேர்ந்துருவாங்க. சேர்ந்து எல்லாருமே இந்த வட்டம் சந்திப்போம், தேர்தல் சந்திப்போம்.
இப்ப இந்த சீமான் பாத்தீங்கன்னா இப்ப இதுக்கு முன்னாடி நல்லா ஓட்டு வாங்கிட்டு இருந்தாரு. இப்ப அவருடைய நிலைமை எப்படி சார் இருக்கு?
அந்த அளவுக்கு ஓட்டு ஒண்ணும் அங்கேயும் ஒன்றும் அவர் குறைஞ்ச மாதிரிலாம் கிடையாது. ஆமா, அதெல்லாம் நார்மலா தான்.
ஒரு பேரு இதாயிடுச்சு.
அதெல்லாம் வந்து ஊடகம் தான் அவரை வந்து இதாகிட்டு இருக்கு தவிர மற்றபடியெல்லாம் தொண்டர்கள்லாம் அவருக்கு கரெக்டாக தான் இருக்காங்க. அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
அப்ப அடுத்து டிடி வந்து முதல்வர் ஆகிற வாய்ப்புகள் இருக்கு.
நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்கு. வந்தால் நல்லா இருக்கும், தமிழகம் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். Thanks. சரி அம்மா வணக்கம்.
ஆமா
இப்ப தேர்தலில் ஒரு வருஷத்துல வரப்போகுது.
சரி.
அடுத்து தமிழ்நாட்டுல யாரு முதலமைச்சரா வந்தா உங்களை மாதிரி ஏழைகளுக்கு உதவான்னு நினைக்கிறீங்க?
யா யார் வந்தாலும் சரி, யார் வந்தாலும் உதவுவாங்க. எங்களுக்கு அம்மா வேலை வேணும். இப்போ நூற்றம்பது நாள் வேலை வைக்கணும். நாங்கள் நூறு நாள் வேலை வந்து ஐம்பது நாள் வேலை பார்த்துருக்கோம்.
இப்ப எத்தனை நாளைக்கு வேலைக்கு வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க? வேலையை குறைச்சிட்டாங்க.
முக்கா ஆமாம், வேலையை குறைச்சிட்டாங்க. எங்களுக்கு நான் நூற்றம்பது நாள் வேலை வேணும். தினம் வேலை வேணும்.
இப்ப அந்த வேலையை வச்சுதான் நீங்க உங்க
ஆமாம், நான் கஞ்சி குடிக்கோம். நாங்கள் ஒரு ஆள் தான் இருக்கோம். அந்த வேலையை வச்சு நாங்கள் கஞ்சி குடிச்சு இருக்கோம்.
அது இல்லாட்டி உங்களால ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆஹா, வேலைக்கு காட்டுக்கே போக முடியலையே.
அப்ப யா
ஏகப்பட்ட ஆபரேஷன் பண்ணியிருக்கு. அது கம்மா வேலையை பார்த்தா கஞ்சி குடிச்சுக்கிட்டு இருக்கோம்.
அப்ப வந்து நூறு நாள் வேலை உங்களுக்கு கண்டிப்பா வேணும்.
ஆமாம், நூற்றம்பது நாள் வேலை வேணும்.
நூத்தம்பது நாள் வேலை.
ஆமாம்,
சரிம்மா, அது வந்தா யார் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
யார் வந்தாலும் சரி, ஆ வேலை வேணும்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
உங்க பேரியா?
என் பேர் பீர் முகமது.
நீங்க எந்த ஊரியா?
என் ஊர் செங்கோட்டை.
சரியா. இப்ப வந்து கோவில்பட்டிக்கு இப்போ சும்மா தான் வந்திருக்கீங்களா?
நாங்கள் வேலை பார்க்குறேன்.
சரிங்க.
ம்
இப்ப வந்து பாத்தீங்கன்னா அடுத்த ஒரு வருஷத்துல சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. இதுக்கு முன்னாடி திமுக அதிமுக தான் தமிழ்நாட்டை ஆண்டுகிட்டு இருந்தாங்க.
ஆளுங்க நாலு மணி போட்டிருக்காங்க.
இப்ப வந்து நாலு முனை போட்டியா வர்றதுக்கு இல்லாட்டி அஞ்சு முனை போட்டியா வர கூட வாய்ப்பு இருக்குன்றாங்க.
வாய்ப்பு இருக்குது, கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது.
இப்ப வந்து அடுத்து யாரு தமிழகத்தின் முதல்வராக வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமா தெரியுதுயா?
ஒன்றும் கருத்து சொல்ல முடியலை.
ஆஹ் வரட்டும்.
நல்லவங்க வரட்டும் ஆட்சிக்கு, அவ்வளோதான். ஆமாம்,
சரி, அப்ப புதுசா ஒருத்தர் விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. வந்தோடனே அவர் ஆட்சி பிடிக்க வாய்ப்பு இருக்காயா?
வந்திருக்காரு, வந்திருக்க ஆட்சியை பிடிக்க முடியாதா? அது முடிக்க முடியல, பிடிக்க முடியாது.
ஆட்சி பிடிக்க முடியாது,
திராவிட க திராவிட கட்சிகளை எதிர்த்து அவங்களால செய்ய முடியல ஒன்றும்.
செய்ய முடியாது. அவரை கூட்டணி வச்சா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காயா?
இருக்கலாம் இருக்கலாம்.
யார் கூட கூட்டணி வச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
bjp ஏடிஎம்கே கூட கூட்டணி வச்சா அவ்வளோ தான் இருக்கும்.
அவரு இதுபடி அவர் தனியா இருந்தாருன்னா வெற்றி பெற வாய்ப்பு இருக்கா?
ஆமாம், வெற்றி வர வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு கிடையாது,
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு கிடையாது.
ஆமாம், எம்ஜிஆராலே தனிச்சனி ஜெயிக்க முடியல, அதனால் கூட்டணி தான் ஜெயிச்சார்.
சொல்லுங்க.
ஜெயலலிதா ஒரு ஆள் தான் ஜெ ஜெயிச்சு, தனியாக ஜெயிச்சு. ஆனால் இவங்கெல்லாம் ஜெயிக்கிற சந்தர்ப்பம் கம்மி. இன்னும் பாமக ஒரு போக்கில் இருக்குது, சீமான் ஒரு இதில் இருக்கார்.
சீமான் இப்ப கட்சி நிலவரம் எப்படியா இருக்கு? அவருக்கு எப்படி பேர் இருக்கியா தமிழ்நாட்டுல?
இருக்கு, அவர் பேச்சு இல்லாமல் கொஞ்சம் இதுகள் இருக்குது, அவ்வளோதான். இப்போ அந்த அம்மா வேறு கம்ப்ளைண்ட் பண்ணாலும் அது கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது.
அவர் கற்பழிப்பு வழக்குலாம் அவர் மேல கம்ப்ளைண்ட் ஆச்சு, அதனால அவருக்கு பேரு குறைஞ்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
வாக்கு சதவீதம் குறையும்னு நினைக்கிறீங்களா?
அது குறைஞ்சி குறைய வாய்ப்பு இருக்குது. அவங்க அவங்க எப்படியும் அவங்க ஜாதிக்காரன் கட்சிக்காரன் போடுவாங்கல்ல ஓட்டு, அது போடலாம்.
ஆனா பொதுமக்கள்கிட்ட அந்த அளவு விழிப்புணர்வு அவர் கிடைக்காது.
விழிப்புணர்வு இல்லை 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 இருக்காது.
சீமானுக்கு விழிப்புணர்வு கிடையாது.
ஏதோ நல்லவங்க வரட்டும் ஆட்சிக்கு, அவ்வளோதான். ஆண்டவனுடைய நல்லவங்க வரட்டும்.
Thanks.
Sir thanks.
R S A flash media என்கிற சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் கொடுத்து வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம லைக் போடுங்க.